ரெண்டு போட்டு படுத்துக்க, நல்லா தூக்கம் வரும்.
இன்னும் ரெண்டு கொடுங்க டாக்டர். அவ கல்யாணம் ஆகி போனதுல இருந்து எனக்கு சரியாவே தூக்கம் வர மாட்டேங்குது.
இன்னும் ரெண்டு கொடுத்தனா நீ ஒரே அடியா தூங்கிறியா? காதலிக்கிறது தப்பு இல்ல, அதை மூடி வைக்கிறது தான் தப்பு.
இனிமே எதையுமே மூடி வைக்க மாட்டேங்க.
அதுக்குன்னு எல்லாத்தையும் திறந்து போட்டுக்காத, ரொம்ப அசிங்கமா இருக்கும். முதல்ல பட்டனை போடியா.
வரேன் டாக்டர்.
காதல் பண்றாங்களாம் காதல். இதுக்கு நம்ம காதல் எவ்வளவு பெட்ரு.
டாக்டர், டாக்டர், எங்க அக்கா விஷத்தை குடிச்சிருச்சு, உடனே வந்து காப்பாத்துங்க டாக்டர்.
ஏதாவது மருந்து கொடுத்தீங்களா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? மருந்து குடிச்சனால தான் நான் இங்க வந்திருக்கேன்.
பைத்தியக்காரமா பேசாதியா, மாத்து மருந்து குடுத்தியான்னு கேட்டேன்.
மாத்து மருந்து கொடுக்க எங்க ஊர்ல வைத்தியம் இருந்தா நான் இங்க வந்திருப்பேனா?
இந்த பொட்டி எடுத்துனேன், பஸ் ஸ்டாண்டுக்கு போ.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லான்னு வந்திருக்கேன்.
நீ என்ன சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்னு நல்லா தெரியும். அதுக்காக தான் நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணியிருந்தேன். இப்ப கேட்க நேரம் இல்ல, ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கேன், வந்து பேசிக்கிறேன். நடுப்பாங்கல இருக்கிற பாலை கொஞ்சம் காய்ச்சி வச்சிரு.
இந்த குறி கொண்டெல்லாம் கழிச்சிட்டு நல்லா சீவி சிங்காரிச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு, சும்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கணும்.
இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிருவாங்கம்மா.
அம்மா அப்படியெல்லாம் இறங்குங்க.
என்ன டாக்டர் பஸ்ல வரீங்க?
ஏங்க டாக்டர்னா பஸ்ல வரக்கூடாதா?
இல்ல, வழக்கமா நீங்க சைக்கிள் தானே வருவீங்க.
உள்ளூர்ல வைத்தியம் பார்த்தா பரவாயில்லைங்க, சொக்கம்பட்டிக்கு போயிட்டு வரேன். சொக்கம்பட்டிக்கு நான் சைக்கிள்லயே போனா அப்புறம் எனக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கணும், கொஞ்சம் தூரமா இருக்குது.
பிரசவ கேஸா?
ஒரு பிரச்சனையான கேஸுங்க. கல்யாண வயசுல ஒரு பொண்ணு விஷம் குடிச்சிச்சு.
விஷம் குடிச்சிடுச்சா? என்ன காரணம்?
கல்யாண வயசு பொண்ணுன்னு சொல்றேன்ல, அப்புறம் காரணம் கேட்டா எப்படி? பொண்ணுன்னா இப்படிதான், காலகாலத்துல கல்யாணத்தை முடிக்கலாம் இந்த கதி தான்.
அந்த புள்ள பொழைச்சிருச்சுல்ல.
உழைக்க வைக்கலாம் அந்த ஊருக்காரங்க எனக்கு விஷம் கொடுத்துருப்பாங்க. ஆமா, நீங்க எங்க காலங்காலத்துல இந்த பக்கம்?
என் பொண்ணுக்கு 9வது மாசம். ஆத்திர அவசரத்துக்கு உதவிட்டோம்னு அவங்க ஆத்தாள் அனுப்பலான்னு பார்த்தா ராத்திரி பிடிச்ச மழை இப்பதான் விட்டுச்சு. மொத பஸ்ஸுக்கு அவளை அனுப்பிச்சிட்டு அப்படியே வந்தா நீங்க நின்னுட்டீங்க. வாங்க டாக்டர், நம்ம வீட்டுல போய் காஃபி குடிச்சிட்டு போலாம்.
வேணாங்க, ராத்திரி புறப்படுற அவசரத்துல வீடு கூட பூட்டாம போயிட்டேன். இந்த அழகமா பொண்ணை பாலை காய்ச்சி வைக்க சொன்னேன், அது என்ன பண்ணி வச்சிருக்கோ தெரியல.
என்ன உர ஊத்தி இருக்கா, அது தயிரா இருக்கும், மோராக்கி சாப்பிட வேண்டியது தானே. எதுக்கும் பெருமாள் பையன் கிட்ட பால் கொடுத்து விடுறேன், காஃபியா போட்டு குடிங்க.
ஏங்க காப்பி அனுப்பிச்சிருங்களேன்.
<laughs> நல்ல டாக்டர் நீங்க. என் வீட்டுல வந்து காஃபி குடினாலும் குடிக்க மாட்டேங்கிறீங்க. பாலை கொடுத்து காஃபி ஆகணும்னா அதுவும் முடியாது. ஐயோ
என்ன நல்ல டாக்டர்னு சொன்ன ஒரே ஆள்.
அறிவு இருக்க வேணாம், போனோமா வந்தோமான்னு இல்லாம.
அடாடாடாடாடாடா, அரசியல் பிரச்சனை விட உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க?
அட அது இல்லப்பா, பொழுதடைஞ்சு போன பொண்ணு பொழுது விடிஞ்சு வீடு திரும்பலையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
எங்க போயிருப்பா? தெரிஞ்ச பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பா. ராத்திரி மழை பெஞ்சதுல அங்கேயே தங்கிருப்பா.
என்னடா அது, உனக்கு கொழுப்பேறி போச்சுடா.
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
பாலை கொண்டு போய் டாக்டர் வீட்டுல கொடு.
சரிங்க.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு பேசாம இரு. ஏராசா, அந்த பொண்ணுகிட்ட நம்ம வர்ற விஷயத்த சொல்லிட்டு
நாளைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு நேத்தே சொல்லி.
அழகம்மா இப்படி செஞ்சிருப்பான்னு நினைச்சா நம்பவே முடியலப்பா.
ஆமா, ஆத்தா கூத்து அம்பலத்துக்கு வந்ததுனாலதான் தெரியுது.
ஏப்பா டாக்டர் இப்படி செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிற?
நேர்ல பார்த்தவன் நான் சொல்றேன், நான் என்ன பைத்தியக்காரனா?
இவன் பேச்ச கேட்டு அவசரப்படாதீங்க. எதுக்கும் வாயை ஊதி பாருங்க. ராத்திரி போட்ட தண்ணியில அவனுக்கு இன்னும் போதை இறங்கி இருக்காது.
யோ, நீ சொன்னது மாதிரி நான் தண்ணி போட்டது உண்மைதான். நடு ராத்திரில 3 தடவை ஒண்ணுக்கு போயிட்டேன். இப்ப விக்கிற சரக்குல 3 தடவை ஒண்ணுக்கு போன பிறகு போதை எங்கேயா நிக்குது?
ஆமா, பெருமாள் சொல்றதும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏண்டா பெருமாள், ராத்திரி எந்த கடையில சரக்கு சாப்பிட்ட?
யோ, அறிவு இருக்கா? எந்த கடையில சரக்கு நல்லா இருக்குன்னு பேசுறதுக்கா இப்ப பஞ்சாயத்து கூடி இருக்கு? இந்த பாருங்க, ராத்திரி எல்லாம் ஒரே மழை, டாக்டரும் அழகம்மாவும் ஒரே இடத்துல தங்கி இருந்திருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து பஞ்சாயத்துல ஒரு முடிவு சொல்லுங்க.
ஊரு பஞ்சாயத்தாரா படாருன்னு முடிவு சொல்லியிருப்பாரு. இதான் வீட்டு பஞ்சாயத்து மாதிரி ஆயிருச்சே.
இந்த அழகம்மாவை தாமடா நினைச்சு வளர்த்தாரு. அந்த கதையை தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கும் போது அவரால் என்ன செய்ய முடியும்?
ஊர்ல நோய் குறையட்டுமாங்கிறதுக்காக எங்கேயோ இருந்த டாக்டரை கூட்டிட்டு வந்து ஆஸ்பத்திரி வைக்க சொந்த இடத்தையே கொடுத்தாரு. அவர் என்னடான்னா கொடுத்த இடத்துலயே ஆட்டம் போட்டாரு.
ஏப்பா டாக்டர் நெசமாவா ஆட்டம் போட்டிருப்பாரு?
இல்ல பாடினாரு. யார் அவன்? புளிய மரத்துல ஏறினவன் புளியம்பழம் திங்காம இறங்கிருப்பான். முழிக்கிற முழிய பாரு.
சரி விடுங்கப்பா, விஷயத்துக்கு வாங்க.
பார்த்தவன் பேச்ச கேட்டு பஞ்சாயத்து முடிவு பண்ணாது. டாக்டர், என்ன நடந்தது நீங்களே சொல்லிருங்களேன். அழகம்மாவை கட்டிக்க நமக்கு இதை விட்ட வேற நல்ல சந்தர்ப்பம் அமையாது. பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சொல்ல வேண்டிய முடிவை சொல்லுங்க.
என் பொண்ணு நல்லா இருக்கணும்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது.
இதுல நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை, நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
இந்த பஞ்சாயத்து என்ன சொல்லுதுன்னா, அழகம்மா நேற்று ராத்திரி பூரா டாக்டர் வீட்டுல தங்கி இருந்திருக்கு. காலையில பால் கொண்டு போன பெருமாள் அவங்க எசக்கு பசக்கா இருந்ததை பார்த்து பஞ்சாயத்துல வந்து சொல்லிட்டான். விசாரிச்சு பார்த்ததுல பெருமாள் சொல்றது அத்தனையும் உண்மைன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால வர்ற முகூர்த்தத்துல அழகம்மா கழுத்துல டாக்டர் தாலி கட்டணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு சொல்லுது.
யாரு?